என்ன வந்துட்டானா? என்ன வந்துட்டானா? வீட்டுக்கு தான் நிக்கணும். டேய் தருண், என்ன இவ்வளவு நேரம்?
ஆ, வயல்ல இருந்து வர்றதுக்கு நேரம் ஆயிட்டு.
சரி ட்ரெஸ் மாத்திட்டு வா போ.
இல்ல இது போதும்.
ஏண்டா என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒண்ணு இல்லையா.
ஏண்டா உடம்புக்கு எதுவும் முடியல என்ன? வயலுக்கு மருந்து அடிக்க போனா டேய் மருந்து ஒத்துக்கலையா என்ன?
இல்ல காலையிலே போனல, தூக்கம் சரியா இல்ல அதான்.
சரி கார்ல போய் கொஞ்ச நேரம் தூங்கு போ.
ஆ சரி.
ட்ரெஸ் மாத்திட்டு போடா.
இல்ல இதுக்கு இது போதும்.
இங்க வா. ஏண்டா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்லடா.
இங்க வா, கிட்ட வா. உடம்பு எதுவும் சுடுதான் பாப்போம்.
இல்ல இல்ல நல்லாதான் இருக்க.
ஒன்னும் செய்யல.
ஆ இல்லடா ஒண்ணும் செய்யல.
இவன் ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கான்? சுடல உடம்பெல்லாம்?
வேணா செக் பண்ணிக்க.
ஆ சரி சரி, வண்டியில போய் உட்காரு, வாரேன் போ. இல்லையே துரு துருன்னு வருவான், ஏன் ஒரு மாதிரியா இருக்கான்? டேய் தருண்,
ஆ என்னடா?
குமார் எங்க?
ஆ வயல்ல நிக்காங்க.
ஏன் அவங்க வரலையா?
இல்ல நம்மள போக சொல்லிட்டாங்க, நீங்க போங்க பிற வரேன்னு சொன்னாங்க.
ம் சரிடா. டேய் கொஞ்சம் நில்லு,
என்ன சொல்லு?
திரும்ப. ஏண்டா திரும்ப?
என்ன
கண்ணுல ஏன் சிவந்து போயிருக்குதே?
அது?
கேட்கலாம்ல சொல்லு.
அதான் நேத்து நைட்ல இருந்து தூங்கல, அதான் அப்படி இருக்குது.
என்ன வேணும் உட்காரலையா?
நீங்க வரல?
அவன் வராம இருக்க மாட்டான், கட்டாயமா வருவான்.
இல்ல கேட்டேன்.
வண்டியில வாரு, கார்ல போய் உட்காரு போ.
பைக்லையா?
ஆ காருக்கு பின்னாடி தான் வருவேன், பயப்படாம போ.
அதே அது வந்து
ஒன்தல நான் வண்டி எடுத்துட்டு பின்னாடியே வரேன், நீ கார்ல போ. அதான் பயப்படுறல்ல. ஆஹா அது சரிப்படாது, நீ கார்ல இருப்போ.
அதே அது வந்து அதே
என்ன
ஒண்ணும் இல்ல. சரி
பயப்படாத, பின்னாடி தான் வந்துட்டு இருக்கேன், வராமலாம் இருக்க மாட்டேன், கட்டாயமா வருவேன்.
ஆ சரி சரி.
பொன்தர, ஆ என்னடா நீ கார்ல போ, நான் பைக் எடுத்துட்டு பின்னாடியே வரேன். இல்லடா இருக்கட்டும், அவளுக்கு இன்னும் இந்த பயம் போகல, நீ போ, நான் சொன்னா கேளு. நீ கூட இருந்தா மட்டும் தான் பயம் போகும். ம் சரி போதுமா, உன் கூட தான் வரேன்.
ஆ சரி சரி. நான் கார்ல உட்காந்துருக்கேன்.
சரி படுத்துற நீ வா. நான் இருக்கல, அப்புறம் எதுக்கு பயப்படுற? ஆ என்ன மீறி உன் நிலையில கூட யாரும் தொட முடியாது, தொட விடவும் மாட்டேன். உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சிருக்காண்டி, இன்னும் பயம் போக மாட்டேங்குது.
அதுக்கு இல்ல,
பயப்படாம இரு, நான் இருக்கேன்ல.
கடையில என் கூட தானே நிப்பீங்க?
ம் சரி, உன் கூட நிக்கிறேன்.
அப்ப சந்தோஷம் தான்.
<laughs>
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றும் இல்லை. பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்னவே, ஓ நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
இங்க பாரு, என்ன பாரு. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உன் கூட உன் நிழலாதான் நான் இருப்பேன். என்னை தாண்டி உனக்கு எதுவும் நடக்காது, நம்பு. என்னை தாண்டி உனக்கு எந்த தீங்கும் வராது.
எனக்கு இப்ப பயம் என்ன பத்தி இல்ல.
அப்படின்னா நீ என்ன சொல்ற?
எனக்கு ஏதாவது ஆயிரும்னு எனக்கு பயம் இல்ல. ஏன்னா நீங்க இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாவே இருக்குது.
அப்பெல்லாம் எதுவும் ஆகாது. இங்க பாரு, அப்பெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத.
உங்களுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
எனக்கு எதுவும் ஆகாது. இங்க பாரு, நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கேன். அதெல்லாம் நிறைவேறாம உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன்.
சரி, என்ன கனவு?
ஆஹ் கனவு சொன்னா பலிக்காது, அது வாழும்போது சொல்றேன். ம்
சொல்லுங்களேன்.
அது வாழும்போது நீ ஏன் தெரிஞ்சுக்கல.
அப்படியா?
ம் ஆமா.
சரி, நீங்க என் கூட இருங்க, அப்பதான் உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும். சரியா?
<laughs> காமெடி பண்ற பாரு.
சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்க, என் கூட இருங்க சரியா?
ஆ சரி, உன் கூடயே இருக்க, என்ன பத்திரமா பாத்துக்க.
ஆ சரி, பயப்படாதீங்க, உங்களை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஆ
நீ இருக்கல, வர எனக்கு என்ன பயம்? என்ன பத்திரமா பாத்துக்கணும்.
ம் சரி, அப்ப நான் கார்ல போயிருக்கேன், வந்துருங்க என்ன?
இப்பதானே பத்திரமா பாத்துக்கிடுவேன். கார்ல போய் உட்கார போறேங்க.
ஆ ஆமா, நான் போய் உட்கார்ந்தாதானே உங்களை பார்க்க முடியும்.
ஓ அப்படி, சரி சரி சரி.
சரி, அப்ப என் கையை பிடிச்சி நடங்க, அப்பதான் உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும். வாங்க.
சரி சரி, கையை பிடிச்சி கூட்டு போயிருமா?
ஆ சரி, என் கையை பிடிச்சுக்கோங்க.
ஆ உன் கையை தானே பிடிச்சிட்டு வர.
முகத்தில் இருந்த பிள்ளை குறும்பா, மூடி கிடந்த ஜோடி திமிரா, என்ன சொல்ல இப்படி சொல்ல, எதுக மோன கைவசம் இல்ல. உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி. நீ சூரியனை சுட்டுவிடும் தமரையா, நீ மெல்ல மெல்ல கொள்ள வரும் மோகினியா.
அப்ப எதுக்கு பாத்துட்டு இருக்கீங்க?
குழந்தை மாதிரி நீ பண்ற குறும்ப பார்த்து ரசிச்சிட்டு இருக்க.
நான் ஒன்னும் குழந்தைலாம் இல்லையே.
ஆமா ஆமா ஆமா.
இல்ல, நான் பெரிய பிள்ளை. போங்க, நீங்க வாங்க.
போகணுமா வரணுமா?
என் கைய பிடிச்சு நடக்கணும்.
சரிங்க மேடம். உங்க கையை இருக்க புடிச்சு நடக்குதா? கள்ளி. ஏய் விட்டுட்டு போறா.
வாங்க. அம்மா, நான் எதுக்கு தனியா சுத்திட்டு அலையுறேன்? ஒரு பய ஒளியிலும் காணல. அங்க நிக்காங்க இங்க நிக்காங்கன்னு சொன்னா ஒரு பய ஒளியில எங்கேயுமே காணலையே. ஒருவேளை பய ஒளியில் நான் எதுக்கு தெண்டத்துக்குன்னு விட்டுட்டு போயிட்டு வரல? என்ன அம்மையார் வரதா உத்தேசம் இல்லையாங்க? நீ எங்க இருந்து வர? உன்னை தேடி அலைஞ்சிட்டு வரேன். அப்பா, இப்பவுமே கண்ணை கட்டுதே. நான் உங்களெல்லாம் தேடி தட்டோட விட்டுட்டு வரேனே. உன்னை நாங்க எல்லாரும் தட்டோட விட்டுட்டு அலையுதா வட்டி. நீ என்ன பியக்காண்டமா நின்னுகிட்டு இருக்க? பியக்காண்டமா நின்னுட்டு இருக்கனா? வேன்ல ஒரு பய ஒளியில் இல்ல, ஆளுக்கு ஒரு தசையில சுத்துது. போன மாதிரிதான். இப்பதான் பொண்ணு தெரியும் அதிரம் போறவ. அவிய தானே கட்டாயமா இப்ப வேன்ல தான் ஏறி உட்கார்ந்துருப்பாவ. ஏன்டி அவ பண்ற அலப்பு தாங்க முடியல. சதீசு கூட வரலையா? டூட்டியா. இப்ப மதன் அண்ணன் வேற இல்லையா, அதுக்கெல்லாம் சேர்த்து விதா பார்க்கவலாம் வரலன்னுட்டாவ. ரொம்ப கஷ்டமா இருக்கட்டி. இல்ல, ரொம்ப ஜாலியா இருக்கு. கேக்குறா பாரு, சீரியஸா தான் மட்டும் கேட்ட. இப்ப ஆசைப்பட்டா மட்டும் கூட வந்துட முடியும். நான்லாம் எப்பவும் ஒத்தையாவே சுத்தணும்னு இருக்கும் போலுக்கு. ஏன்டி அப்படி சொல்லுத? சே சே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசி, ஏன் ராசி இப்படி. வீட்டுல சும்மா இருக்கும்போது காதல் இல்ல, வேலையே தஞ்சன் இருக்காவ. இப்ப காதல் இருக்கு, என்ன பண்ண? நான் வேணா தினேச சொல்லி கூட்டம் சொல்லட்டுமா? டூட்டி யாரு பாப்பா? அதான் ஆசை தம்பி ரெண்டு பேர் கூட வச்சிருப்பியே, அவனோட சொன்ன ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டானே? அந்த பயபிள்ளைகள் பார்த்த பார்வதானே இன்னைக்கு லீவ் போட விடாம வச்சிருக்கானவே. என்ன டீ சொல்ற? ஆமா மாமா, இன்னைக்கு நீங்க லீவ் போடக்கூடாதுன்னு டபுள் டியூட்டியை கொடுத்ததே இந்த விக்கியும் பொண்ணு துறையும் தானே. ரெண்டு நாள் ஸ்டேஷன் விட்டே வெளியில வரக்கூடாதா சிட்ட சொல்லிருக்கானுவ. அவனோட பண்ண மாட்டானுல, அவனதான் டியூட்டி கொடுத்திருக்கானுல. அந்த ஸ்டேஷன்ல இருந்து பொண்ணுதுறை ஸ்டேஷனுக்கு மாத்தி விட்டுருக்கானுவ. பையன் என்கிட்ட சொல்லலையே. சரி, நான் வேன்ல போய் இருக்கேன், வா. எதுக்கு சதீஷ் அங்கிருந்து வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கானுவ?
அது மட்டும் இல்ல, எதுக்கு ஸ்டேஷன் விட்டு ஸ்டேஷனை மாத்தி இருக்கானுவே? இவனை என்ன பண்ணுதானுவே, யாரு பண்ணுதானுவே, ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. ஆனா என்னமோ நடக்குது, அது மட்டும் புரியுது.
என்ன நீங்க கார்ல போய் ஏறலையா?
ஆமா, சதீஷ் எதுக்கு ஸ்டேஷன் விட்டு ஸ்டேஷன் மாத்தி வச்சிருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான். ஏன்க்கா?
கேட்டேன்டா, ரெண்டு நாளைக்கு வீட்டுக்கு வரக்கூடாதுங்களா?
ஆமா, கொஞ்சம் வேலை இருக்குல்ல, அதான்.
வேலை இருக்கா இல்ல பையன் ஸ்டேஷன்ல வச்சிருக்கீங்களா?
சரிக்கா, இப்ப எதுக்கு வாங்க, ட்ரெஸ் எடுக்க போனா நேரம் ஆகுது இல்ல, வாங்க.
என்கிட்ட சொல்லண்டா.
ஒண்ணு இல்லக்கா, நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க வாங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
நாங்க இருக்கோம் இல்லக்கா, எங்களை தாண்டி வந்துட போது.
ஆ சரிடா.
சரிக்கா, ரொம்ப நேரம் ஆயிட்டு, போங்க.
ஆ சரிடா. குடும்பமான கேக்குறேன், இல்ல தெரியாத கேக்குறேன், இது குடும்பமான கேக்குறேன். ஏன்டி வேலைக்கு போன அடிச்சு பத்துறாவ, அங்க பார்த்தா அங்க ஒரு பைய உடையில காணல, எல்லாம் வெளியில தான் சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போன மாதிரி தான்.
அக்கா யாராவது கிளம்புங்க.
சரிடா, நான் கிளம்பிட்டேன். இவன் ஏன் எதைய பறி கொடுத்த மாதிரியே சுத்திட்டு இருக்கா?
என்னாச்சுடி?
ஒண்ணுல, சும்மாதான்.
என்ன நம்மள பார்த்தாலே வம்புழுப்பா, அமைதலா இருக்கா? என்னாச்சுடி? ஏன்
ஒண்ணுல, சும்மாதான். சரி வா மீனா குட்டி, நேராவே தமிழ் பரம் நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. ஆ சரி வா.
மீனாக்குட்டி?
ஆ என்ன?
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? துரு துருன்னு வருவிய, ஏன் என்னாச்சுடி?
ஒண்ணுல, சும்மாதான். நைட்டு சரியா தூங்கல அதான்.
வேற ஒண்ணும் இல்லையே?
ஆ வேற ஒண்ணும் இல்ல.
ம் சரி, பாத்து போ.
ஆ சரி.
இல்லையே, என்னமோ இருக்குதே.
என்ன இளவுல பண்ணி தெளிச்ச போலீஸ் நம்மள தேடி வந்திருக்குது.
என்ன மொட்டை கீழே வச்சு வெளுத்துட்டாங்கம்மா. நான் ஒண்ணுமே பண்ணல.
எதையாவது பண்ணுனா ஒத்துக்கடா, மக்கள் அடி வாங்க முடியாது.
என்ன ரெண்டு ரெண்டு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க?
ஐயா என்ன சொல்றீங்கன்னு ஒண்ணும் புரியலீங்களே.
நான் சொன்னதை செஞ்சா போதும், புரியுதா?
நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியலையே.
உங்களுக்கு எதுவும் புரிய வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தா போதும்.
நீங்க சொன்னதை செஞ்சா எங்களை விட்டுருவீங்களா?
நான் சொன்னதை செஞ்சா இங்க டீ கடை வச்சு நீ பொழைச்சுக்கலாம், இல்ல வச்சுக்க உள்ள தூக்கி போட்டு காலத்துக்கும் களி திங்க வச்சிருவேன். என்ன பத்தி தெரியும்ல?
ஆ தெரியுங்க ஐயா.
ம் அந்த பயம் இருக்கட்டும். தேன்மொழிய கல்யாணம் பண்ணிருந்தானா? ஆ ஜீப்ல ஏறுங்க.
ஆனா நீங்க சொன்னதெல்லாம் செய்தேன்னு ஒத்துக்கிட்டானே.
உங்களை வச்சுதான் காரியம் ஆக வேண்டியிருக்கு. ஜீப்ல ஏறுங்க. நான் மட்டும் சொன்னதை நீங்க செய்யல, ஊர்ல இருக்க அத்தனை கிரிமினல் கேஸும் உங்க ரெண்டு பேர்ல பதிவாயிரும், புரியுதா?
சரிங்க ஐயா.
ஆமா, இந்த குடும்பத்தை தேன்மொழிங்கிறது யாரு?
அந்த ஓடி போனவளை பத்தி ஐயா எங்க கிட்ட கேக்கீங்க? அவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அவ எங்களை ஏமாத்திட்டு ஓடி போயிட்டா.
ஏமாத்திட்டு ஓடி போயிட்டாளா?
ஆமா.
அப்போ இவரு
என் பிள்ளைக்கு தாயா அண்ணன் போல பேசி கல்யாணம் எல்லாம் முடிச்சா.
கல்யாணம் முடிச்சீங்களா? ஆ,
ஆமாய்யா, அது ஒரு பெரிய கதை.
கேட்கணுமே, சொல்லுங்க பாப்போம்.
எங்க அண்ணன் மோவதான் இருபத்தஞ்சு பவுன் நகை போடுதேன்னு சொன்னா நகைக்கு ஆசைப்பட்டு கேட்டவுடனே பாத்துக்காங்க.
மறுபடியா கல்யாணம் நடந்தது?
அது அது
உண்மையா சொல்லணும்.
இல்லைங்கய்யா, அவ கெட்ட மாட்டே படிக்கணும்னு சொன்னா.
சரி
இந்த இருக்கான ஐயா மாவே, இவன் தான் உச்சி மண்டையில அரை அடி அடிச்சு விட்டா, மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
சரி.
அந்த நேரத்துல கோயில தூக்கிட்டு போய் என் மௌனு சொல்லி தாலி கட்ட வச்சு விட்டோம்.
ஓ, கட்டாய கல்யாணம்.
ஆனா தாலி கட்டின அடுத்த நொடியே கண்ணு முடிச்சு தாலி அத்து மூஞ்சில எரிஞ்சு விட்டா பாத்துக்கங்க. அவ ஒரு அடங்காப்படாரி, திமிரு பிடிச்சவ.
ஓ, அதான் தைரியமா அங்க வந்து இருக்காளா? சரி, இந்த கல்யாணம் நடந்ததுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்குது?
கோயில வச்சுதான் முடிச்சேன். பதினெட்டு வயசு ஆவலன்னு சொல்லி விட்டாவ. ஒரு வாரம் கடந்தது. ஒரு வாரம் கழிச்சு எல்லாம் பண்ணிக்கலாம்னு நினைச்சான். அதுக்குள்ள கெட்டின தாலி அத்து எரிஞ்சிட்டு போயிட்டா பாத்துக்கங்க. என் புள்ள ஒத்தக்கட்டையா இருக்கா.
அதான பார்த்து முழிச்சிருக்கும் போது எப்படி இவனை கட்டுவா? கல்யாணம் நடந்ததுக்கெல்லாம் அத்தனை எவிடன்ஸையும் நான் எடுக்கிறேன். ஆ, கையெழுத்து மட்டும் போட்டா போதும்.
ஐயா, அவ எங்களுக்கு வேண்டாம் பாத்துக்கங்க.
எனக்கு வேணுமே. ஏன்?
அதான் அவளை கூட்டிட்டு போனாரே ஒரு ஆபீசரு, எங்களை ஒன்று இல்லைன்னு ஆக்கி விட்டாரு பாத்துக்கங்க.
ம்,
உள்ள தூக்கி வச்சு விடுவோன்னு சொல்லி விட்டாரு. ஏன்னா திருட்டு தனமா கட்டி விட்டான் பத்தியெல்லாம், அதை சொல்லி மிரட்டி விட்டாரு.
திருட்டுத்தனமா கட்டினாலும் தாலி தாலி தானே, அது நம்ம கலாச்சாரம் இல்ல. விடுங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கான அத்தனை எவிடன்ஸும் நான் எடுக்கிறேன்.
ஐயோ வேண்டாம்.
நான் சொன்னதை செய்யல, தூக்கி உள்ள வச்சு விடுறேன். அவளுக்கும் உனக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு மூணு வருஷமா ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, புரியுதா?
என்னல மூணு வருஷம் ஒன்னா வாழ்ந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவே, அவதான் ஒரு நாள் கூட இருக்கலையே.
என்ன சொல்றீங்க?
யாரு கேட்டாலும் அப்படிதான் சொல்லணும். மூணு வருஷமா எங்க கூட தான் இருக்கான்னு சொல்லணும். நேத்து வரைக்கும் என் கூட தான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா திடீர்னு இந்த ஆளு என் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்லணும். எப்படி?
எந்தாலே
நான் தான்
என்னைய சொல்லுறீங்க?
அப்படித்தான் சொல்லணும், புரியுதா? நேத்து வரைக்கும் உங்க வீட்டுல மருமகளா இருந்தவா இன்னைக்கு என்ன தேடி என் வீட்டுக்கு வந்துட்டா, புரியுதா?
நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறோம், எங்களை விட்டுருங்க.
நான் சொல்ற மாதிரி செஞ்சா மட்டும் தான் நீங்க கொடை வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ முடியும், புரியுதா? அப்படி மட்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஆனா அவ எங்க வீட்டுக்கு வேண்டாம் பாத்துக்கங்க.
ஆ, அதெல்லாம் வரமாட்டா, பயப்பட. அவ எங்க இருக்கணுமோ அங்க பத்திரமா இருப்பா.
அவ ஒரு காசிக்கு ஆமாட்டா பாத்துக்கங்க.
ம்? கிஷோரே, நீ எவ்வளவு அசிங்கப்பட போறன்னு மட்டும் பாரு. அன்னக்கிளி, இதுக்கப்புறம் நீ தலை நிமிரவே முடியாது. எங்களுக்கெல்லாம் மானச்சூடே கிடையாது, ஆனா உனக்கு அப்படி இல்ல. கிஷோரே, எப்படி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க போற பாரு. அப்படி சாகலான்னு உனக்கு வரணும். அவமானம் தாங்க முடியாம உன்னை நீயா மாச்சுக்கணும். எப்படி அசிங்கப்படுத்துற மட்டும் பாரு. அன்னைக்கு வீட்டுக்கு வந்த ஒரு மருமகளும் அந்த வீட்டுல வாழக்கூடாது. என் வீட்டுல கொத்தடிமையா காலத்துக்கு இருக்கணும். அன்னக்கிளி, உன் குடும்பத்தை அழிக்க வந்துட்டானே.